மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முன்கோபம் உள்ளவர்களாய் இருப்பார்கள். மகம் இரண்டாம் பாதம் மிகவும் பலம் வாய்ந்தது. நான்காம் பாதம் அதைவிட சிறிது குறைவான பலம் வாய்ந்தது. ஒன்றாம் மூன்றாம் பாதங்கள் பலம் குறைந்தனவாகவும் இவர்கள் கலை ஆர்வம் நிறைந்தவர்களாகவும் கலை ஆர்வத்தால் வாழ்க்கையின் முக்கியமான விஷயங்களை தியாகம் செய்வார்கள். இவர்கள் வாழ்க்கையில் ஈடுபட முடியாத ஒரு இழப்பு நிச்சயம் உண்டு. அன்பிற்குரியவர்களின் பிரிவு அல்லது மரணம் தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கும். யாருக்கு? மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. பழி வாங்கக்கூடிய நட்சத்திரம் இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பழிவாங்கும் குணம் உள்ளவர்கள், அதிகார தோரணை உடையவர்கள், உடலில் நிரந்தர வியாதி உடையவர்கள், கற்பனை வளம் மிக்கவர்களா இருப்பாங்களாம். நல்லா டேலண்டட் பர்சனா இருப்பாங்க. பரணியில் பிறந்தவர்கள் தரணியை கட்டி ஆழ்வார்களா? பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தரணினா இந்த பூமி உலகத்தை கட்டி ஆழ்வார்களா அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லியிருக்கு. அப்ப கிரகங்களும் ஆதிபத்தியங்களும் வலுவாயிருக்குமானால் நிச்சயம் இவர்கள் தரணி ஆள பிறந்தவர்களே. கலைகளில் இசை ஞானத்தில் சிறந்து விளங்குவார்கள். அது மாதிரி தகப்பனாருக்கு தோஷம் தரும் நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தகப்பனாருக்கு தோஷம் ஏற்படுத்துகிறவர்கள். இவர்கள் இளமையில் மிகவும் கஷ்டப்படுவார்கள். நடுத்தர வயதில் நல்ல வசதியாய் வாழ்வார்கள். கோப வசப்பட்டு நண்பர்கள் பலரையும் நன்மைகளையும் இழந்து விடுவார்கள். இந்த அனுபவத்துல இது உண்மையா என்னமோ பார்த்துக்குங்க. அது மாதிரி கோழை மனம் கொண்ட நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப கோழையா இருப்பாங்களாம். இந்த நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குரு திசை யோக திசையாகவும், நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சனி திசை யோக திசையாகவும் அமையும். இந்த நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப தந்திரசாலியாகவும் இருப்பாங்களாம். கோழையா இருந்தாலும் தந்திரமான ஒரு நபராக இருப்பாங்க. ஆயுள் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நட்சத்திரம். பெண் ஒருத்தி விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் அந்த பெண்ணின் கணவனுக்கு ஆயுள் பாதிப்பை ஏற்படுத்தும். தக்க ஜாதகம் பார்த்து திருமணம் செய்விக்கவும் அனுபவத்திலேயே சொல்லியிருக்கு. அப்ப பாருங்க, மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாது, ஆயிலை நட்சத்திரம் மாமியாருக்கு ஆகாது, விசாக நட்சத்திரம் பிள்ளைக்கு ஆகாதுன்றதெல்லாம் இருந்தாலும் இந்த மாதிரியும் சில நட்சத்திரத்தை அனுபவத்துல சொல்லியிருக்காங்க. இதை எடுத்துக்கிறணும். இதை ஏன் என்னன்னு பார்த்து தான் அந்த திருமணத்தை பண்ணணும்.